அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். வாரத்தில் முத நாள் பல பேருக்கு பல வேலை இருக்கு. அதையெல்லாம் துறந்து அதிமுக நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்காக பொறுப்போடு வருகின்றிருக்கிற கழக நிர்வாகிகள், பூத் கமிட்டி தலைவர்கள், மாநகராட்சி மன்ற உறுப்பினர்கள், இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் சாதனை செம்மல் விஜயகுமார், மூன்று மாமன்ற உறுப்பினர்கள், பகுதி கழக செயலாளர் பாலசுப்ரமணியம், மீனவரணி மாவட்ட செயலாளர் சாமி கணேஷ் அவர்கள், அண்ணன் சகோதரர் ஒன்னாவது வட்டக்கழக செயலாளர் ராமசாமி, பதினைந்தாவது வட்டக்கழக செயலாளர் மகேந்திரன் பாலாஜி மற்றும் உள்ள அனைவருடைய பெயரையும் நான் குறிப்பிட்டு சொன்னதாக மனம் வந்து ஏற்றுக்கொண்டு ஒரு முறை எல்லாரும் கைதட்டணும். ஒரு அஞ்சு நிமிஷம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட பேசாதீங்க. எவ்வளவு முக்கியமான ஃபோன் வந்தாலும் அந்த ஃபோனையும் அட்டன் பண்ணாதீங்க. ஏன்னா எவ்வளவு வேலையை விட்டுட்டு நீங்க வாரத்தில் முதல் நாள் வந்திருக்கிறீங்க, வேலையை விட்டு தானே வந்திருக்கிறீங்க, வேலை இல்லாத யாருமே இல்லையே. அப்படியான போது இங்க எதுக்காக வந்தோம், என்ன என்ன நோக்கம், எம்எல்ஏ என்ன சொல்றாரு, மாவட்ட செயலர் என்ன சொல்றாரு, பகுதி செயலாளர் என்ன சொல்றாரு அப்படிங்கிறதெல்லாம் நீங்க காது கொடுத்து கேட்டு அதன்படி செயல்பட வேண்டும் என்று உங்கள் எல்லோருடைய பாதங்களையும் தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். தனித்தனியாக உங்கள் எல்லோருடைய பாதங்களையும் தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். சில பேர் இருக்கிறாங்க, அடுத்தவன் சொல்றதை ஏன்டா கேட்கணும், நம்மளை விட அறிவாளி யாருமே இல்லை, நம்ம தான் எல்லாத்துக்கும் அறிவாளின்னு நினைக்கிறவங்க இருக்காங்க. அவங்களுக்கு நான் பேசல. சொல்றதை கேட்டு செயல்படக்கூடியவங்களுக்காக மட்டும் நான் சொல்றேன். தயவு செய்து கொஞ்ச நேரம் செல்போன் ஆஃப் பண்ணி வைங்க. யாரோ ஒருத்தர் பேசிட்டு இருக்காரு. மாநகராட்சி மன்ற தேர்தலில் கூட இந்த பகுதியில மூணு வார்டு மூணு வார்டுலையும் மூணு மாநகராட்சி மன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றாங்க. அதுவும் நிறைய ஓட்டு வித்தியாசம் இல்லை. நீங்க எவ்வளவு ஓட்டு வித்தியாசமா? ஆயிரத்தி அறுநூறு ஓட்டு. நீங்க ஆயிரத்தி ஐநூறு, நீங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு. இந்த மூணு மாநகராட்சி வார்டுல மட்டும் எடுத்து பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி அறுநூறு, மூவாயிரத்தி நூறு, ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி அறுநூறு ஓட்டு இந்த மூணு வார்டுல மட்டும் நம்ம கூடுதலாக பெற்றிருக்கிறோம்.
அப்படிப்பட்ட நாம இந்த தேர்தலை நான் வாங்கி பார்த்தேன், ஒரே ஒரு பூத்துல தான் ஓட்டு கூட. இந்த பூத்து நம்பர் யாரை வேட்பாளராக நிப்பாட்டினாலும், விஜயகுமார் நிப்பாட்டினாலும் சரி, யாரை நிப்பாட்டினாலும் சரி, குறைந்த அளவில் ஐம்பதாயிரம் ஓட்டு வாக்கு வித்தியாசத்தில் நீங்க வெற்றி பெறுவீங்க. என்ன காரணத்தினால நான் சொல்றேன்னா, உங்களை போன்ற பொறுப்பான கழக நிர்வாகிகள் இருக்கிற காரணத்தினால நான் சொல்றேன். வாரத்தில் முதல் நாள் நாங்கள் வர முடியாது, வேலை இருக்குது, கம்பெனிக்கு போகணும், வரவு செலவு இருக்குது, பேங்க்குக்கு போகணும், கொடுக்கல் வாங்கல் இருக்குதுன்னெல்லாம் சொல்லாமல் கட்சி தான் முக்கியம்னு வந்திருக்கிறீங்க பார்த்தீங்களா. உங்களுடைய கடமை உணர்வுனால தான் நான் சொல்கிறேன். அடுத்த சட்டமன்ற தேர்தலில் திருப்பூர் வடக்கு தொகுதி ஐம்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெறும், வெற்றி பெறும். இப்போ உங்க எம்எல்ஏ பேசும்போது குறிப்பிட்டார், திருப்பூர்ல முத முதல்ல பழனிசாமி அவர்கள் சேர்மனா இருந்தப்போ ஒரு குடிநீர் திட்டம், கே என் பழனிசாமி போன்றவர்கள் இருந்தபோது ஒரு குடிநீர் திட்டம் வந்துச்சு. சுருக்கமா பேசுறேன். அதுக்கப்புறம் மூன்று குடிநீர் திட்டம் வந்திருக்கு. அந்த மூன்று குடிநீர் திட்டமும் அம்மா ஆட்சியில, எம்ஜிஆர் ஆட்சியில, எடப்பாடியாருடைய ஆட்சியில. இன்னும் குறிப்பா சொல்ல போனா மணிமாறன் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது இரண்டாவது குடிநீர் திட்டம், பழனிசாமி அண்ணன் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது டுவெண்ட்டி எயிட் பழனிசாமி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது மூணாவது குடிநீர் திட்டம், விஜயகுமாரும் குணசேகரும் எம்எல்ஏவாக இருக்கும்போது நான்காவது குடிநீர் திட்டம். அப்படின்னா ஆயிரத்தி முன்னூத்தி அறுபது கோடி, ஆயிரத்தி முன்னூத்தி அறுபது கோடியில திருப்பூருக்கு சுத்தமான தூய்மையான குடிதண்ணீர் வந்து சேர்ந்தது எடப்பாடியாருடைய ஆட்சி. உங்க மனசாட்சிப்படி நான் கேட்கிறேன், திருப்பூர்ல எந்த வீதியிலையும் முஃபட்ல கூட போக முடியாது, அங்கங்க குடத்தை அடுக்கி வச்சிருப்பாங்க. உண்மையா இல்லையாம்மா? தெய்வத்துக்கு முதல் சொல்லுங்க. எல்லா பக்கம் குடத்தை அடுக்கி வச்சுட்டு பாட்டில வச்சு அதுக்கு மேல ஒரு கல்லை வச்சு வரிசையா வச்சிருப்பாங்க எல்லா வீடு வீதிகள்லையும். இருந்ததா இல்லையா? உண்மையை சொல்லுங்கப்பா, இருந்ததா இல்லையா? அந்த நிலைமையை படிப்படியாக கடைசியா மாற்றி வெற்றி கண்டவங்க உங்க தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் சாதனை செம்மல் விஜயகுமாரும் குணசேகரன் தான். சாதாரண விஷயம் இல்ல.
இது அவங்களால மட்டும் உருவானதுன்னு நான் சொல்ல, அவங்களுடைய முயற்சி அதுல உண்டுன்னு நான் சொல்றேன். எடப்பாடியார் உத்தரவு போட்டனால தான் நடந்தது. முந்நூறு கோடி நானூறு கோடியில் செய்யல, இருநூறு கோடியில் செய்யல, ஆயிரத்தி முன்னூத்தி அறுபது கோடி ரூபாய் ஒதுக்கி இங்க எங்கேயும் வீதியில புடம் இல்லை, வரிசையில தண்ணிக்காக ஜனங்க காத்திருக்க வேண்டியதில்லை. லாரி ஹார்ன் அடிச்சுட்டு வந்து மனிதன் மேல கீழே மனிதனை கீழே போட்டு டயரை மேலே ஏற்றி எத்தனை லோக்கல் லாரி ஓடி எவ்வளவு ஆக்சிடென்ட் நடந்து யோசிச்சு பாருங்க. அதையெல்லாம் போக்குனது அதிமுக ஆட்சியில. இத்தனை திட்டங்கள். திருப்பூர் மாவட்ட மருத்துவமனை, மருத்துவ கல்லூரி மருத்துவமனை யார் கொண்டு வந்தா? எடப்பாடியார். அதுக்கு வேண்டுகோள் வைத்தது விஜயகுமார் குணசேகரன். மாவட்ட மருத்துவ கல்லூரி மருத்துவமனை ஐம்பது வருஷமா கேட்டாங்க, வந்துதா? வந்தானா? இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் பெரிய ஹாஸ்பிட்டல் எப்ப கட்டினது? யார்? நீங்க தானே கொண்டு வந்தீங்க, சொல்லுங்க. அப்புறம் நம்ம ஆட்சியில நீங்க தானே கொண்டு வந்தீங்க. இப்போ இதையெல்லாம் நீங்க மனசாட்சிப்படி வீடு வீடா போய் சொல்லியிருந்தீங்கன்னா இந்த தேர்தலில் நம்ம தான் அதிக ஓட்டு வாங்கியிருப்போம். சொல்லலையே, வேகமா போய் வீதியை சுத்தி பார்த்து வந்துட்டீங்களே. வெயிலையே கஷ்டப்பட்டீங்க, மாளாத வெயில்ல கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க எல்லாருமே கஷ்டப்பட்டீங்க. ஒண்ணுதானே? சரியான வெயில், மண்டை வெடிக்கிற வெயில்ல தாய்மார்கள், சகோதரர்கள், சகோ அனைவரும் கஷ்டப்பட்டீங்க. ஆனா போய் வீடு ஆஸ்பத்திரி டாக்டர் எல்லாம் விட்டு போட்டு வழி ஓடிட்டாங்க, ஊரை விட்டு ஓடிட்டாங்க, தோட்டம் தோறும் பக்கம் போயிட்டாங்க. தனியார் ஆஸ்பத்திரியில எந்த டாக்டர்களும் கிடையாது. உண்மையுமா? எங்க ஊர்ல அதான் நிலைமை, இங்கேயும் அதான் நிலைமை. எல்லாம் ஒரு மாசம் ஆஸ்பத்திரி பூட்டி போட்டு போயிட்டாங்க உயிருக்கு பயந்துட்டு. அரசாங்க மருத்துவமனைகள் மட்டும்தான் செயல்பட்டது என்றால் அதற்கு காரணம் அப்போது இருந்த முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார். தெய்வ சத்தியம், இதையெல்லாம் நீங்க வீடு வீடு எடுத்து சொன்னீங்கன்னு சொல்லுங்க. சொல்லலையே. சொல்லி இருந்தா நிச்சயமா நீங்க திருப்பூர் சட்டம் வடக்கு தொகுதியில மீண்டும் நாற்பதாயிரம் ஓட்டு கூட பெற்றிருப்பீங்க. இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். ஸ்மார்ட் சிட்டி, புதிய பஸ் ஸ்டாண்டு, புதிய குடிநீர் திட்டம் சொல்லியாச்சு. இன்னொரு திட்டத்தை பாண்டிய நகர்ல இருந்து ஆரம்பிச்சு இது வரைக்கும் பாலம் புஷ்பா தியேட்டர் வரைக்கும் ஆயிரத்தி ஐநூறு கோடியில பாலம் வர்ற மாதிரி இருந்துச்சு. உங்க எம்எல்ஏ டெண்டரெல்லாம் விட வச்சாரு, டெண்டரெல்லாம் எடுத்தாங்க. இவங்க திட்டத்தை ரத்து பண்ணிட்டாங்க. திட்டத்தை வடக்கு தொகுதி அதிமுக ஜெயிச்ச தொகுதி அப்படின்னு சொல்லி இதெல்லாம் எடுத்து சொன்னீங்களா? கடைசியா ஒன்னே ஒன்று சொல்றேன். அம்மா காலத்துல ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் மருத்துவக் கல்லூரி, ஸ்மார்ட் சிட்டி திட்டம், புதிய பல வைரஸ் குடிநீர் திட்டம் ஆயிரத்தி முன்னூத்தி அறுபது கோடி, இப்படி பல செலவுகள் நாடு முழுவதும் பண்ணி எடப்பாடியார் ஆட்சியை விட்டு போகும்போது கடன் எவ்வளவு இருந்துச்சு? அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் கோடி தான் அண்ணா தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு கடன் இருந்துச்சு. இன்னைக்கு எவ்வளவு கடன் இருக்கு தெரியுமா? ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த இந்த மூணே கால ஆண்டுகள்ல எவ்வளவு கடன் வந்திருக்குன்னு தெரியுமா? புதிதாக இந்த மூணே கால ஆண்டுல ஏதாவது ஒரு நல்ல திட்டம் திருப்பூர் நகரத்துக்கு வந்திருக்கிறதா சொல்லுங்க. இந்த மைக்கை வச்சுட்டு போயிடுறேன், அப்புறம் எப்பவுமே நான் மைக்கே பேச மாட்டேன். ஏதாவது ஒரு திட்டம் புதிதாக ஒரு நர்ஸ் கல்லூரி, பாண்டிய நகர்லேருந்து ஜோதி என்ன தேட்டர் வரைக்கும், புஷ்பா தேட்டர் வரைக்கும் பாலம், ஏதாவது ஒரு திட்டம். இந்த நொய்யல் ஆத்தை மட்டும் நோண்டிகிட்டே இருக்கிறாங்க. அதுக்குள்ள என்னதான் இருக்குன்னு, தங்கச்சுரங்கம் ஏதாவது இருக்குதான்னு தெரியல, நோண்டிகிட்டே இருக்கிறாங்க, மறுபடியும் கட்டுறாங்க, நோண்டுறாங்க, கட்டுறாங்க. புதிதாக ஏதாவது ஒரு திட்டம் திருப்பூருக்குள்ள ஒரு விளையாட்டு மைதானமாவது வந்திருக்கப்பா? சொல்லுங்க, சொல்லுங்க தலைமார்கள் தான் வந்திருக்கா. புதிய திட்டங்கள் மாநகராட்சியில, சுகாதாரத்துறையில ஏதாவது ஒரு திட்டம், புதிய திட்டம் இந்த திருப்பூருக்கு வந்திருக்குன்னு சொல்லுங்க. ஆனால் ஸ்டாலின் வாங்கியிருக்கிற கோடி கடன் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி இந்த மூணே கால் வருஷத்துல மட்டும் வாங்கியிருக்கிறார். எவ்வளவு பசியா? மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி. எந்த திட்டமும் உருப்படியாக கொடுக்காமல் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி. இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய கடன் எட்டு கோடியே எட்டு லட்சத்தி அறுபதாயிரத்தி ஆறு கோடி, எட்டு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் கோடி கடன். இந்த மூணு ஆண்டு காலத்துல நமக்கு கடன் உயர்வு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி. கடனை அதிகப்படுத்தி எந்த புதிய திட்டத்தையும் தராத ஒரு செயல்பட தெரியாத விடியாத முதலமைச்சர் யாரு? திருப்பூர்ல முன்ன மாதிரி பனியன் கம்பெனி ஓடுதா? சத்தியமா இன்னொரு சொல்லுங்க, ஓடுதா? பவர் லூம் ஓடுதா? கம்பெனி ஓடுது, நல்லா ஓடுதா? ஊர கம்பெனி ஊரை விட்டு ஓடுது.
கம்பெனியெல்லாம் ஓடிட்டு இருக்குதுங்க. கம்பெனியெல்லாம் ஓடிட்டு இருக்கு,
வங்காளதேசத்துக்கு அங்க இங்க வெளிமாநிலத்துக்கு கம்பெனிகள்லாம் ஓடுது.
ஓடிட்டு இருக்குங்க. வெளியே போகிறோம்.
இல்ல எல்லாரும் ஒரு முகமா சொல்லுங்க, தொழில் ஏதாவது புதுசா நல்லா பரபரப்பா உற்சாகமா நடக்குதா? டாஸ்மாக் நடக்குது.
டாஸ்மாக் மேல ஏறி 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 மேல ஏறியே போயிடுச்சு. என்னங்க கொஞ்சம் கவனிங்க,
விற்க முடியாதுன்னா காடு தோட்டம் வீடுகளை எல்லாம் விற்று போட்டு விற்க முடியாமல் போகிறாங்க. விற்று போட்டு போகிறாங்க, விற்க முடியா போகிறாங்க, விற்க முடியாமல்
வீடுல வித்து போட்டு வெளியூருக்கு போறாங்க. இனி திருப்பூர்ல இருந்தா பொழப்புத்தனம் பண்ண முடியாது, நல்ல ஊரை விட்டு போறாங்க.
போகிறாங்க. அதுவும் விற்கிறதுக்கு இத்தனை இருக்குது, வாங்குறதுக்கு இத்தனை தான்.
ஏன் சொல்ல வரேன்னா, எந்த நன்மையுமே செய்யாத ஸ்டாலினுக்கு குத்து குத்துன்னு குத்துறாங்க. நீங்க வேடிக்கை பார்க்கறீங்க, உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா? மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி வாங்கி திருப்பூர் தொழிலெல்லாம் நசிஞ்சு போச்சு. இங்க இருக்கிற தொழிலை ஒழுங்கு பண்ணையான்னு சொன்னா இங்க இருக்கிற தொழில் அதிபர்கள்லாம் கரண்ட் பில் ஏறி போச்சு, வாடகை அதாவது வரி ஏறி போச்சு, தொழில் வரி ஏறி போச்சு, சொத்து வரி ஏறி போச்சு, தண்ணி வரி ஏறி போச்சு, எங்களால தொழில் செய்ய முடியலன்னு இங்க இருக்கிற தொழில் அதிபர்கள், சிறு தொழில் அதிபர்கள், டையிங் பண்றவங்க, என்ன தொழில் இருக்கிறாங்க, பவர் லூம் ஓட்டுறவங்க, கைத்தறி நெசவாளர்கள், மொத்தம் பேரு கியா கியான்னு இங்க கத்திட்டு இருக்கிறாங்க. என்ன கத்துறாங்க? கியா கியான்னு கத்திட்டு இருக்கிறாங்க. கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாத ஸ்டாலின் வானம் ஏறி வைகுந்தம் போக பார்க்கிறார். இங்க இருந்து முதல் துபாய் போனாரு, சிங்கப்பூர் போனாரு,
அமெரிக்கா
இடையில இன்னொரு ஊர் ஸ்பெயின் போனாரு, இப்ப அமெரிக்கா போறாரு. போயிட்டு வந்தோம்னா அடுத்த மாசம் எங்க வேணாலும் போவார், எங்க வேணாலும் போவாரு. இங்க இருந்து சைக்கிள் ஓட்டி தொலைக்காம அங்க போய் சைக்கிள் ஓட்டி ஊருடைய மானத்தையே கெடுத்துட்டு இருக்கிறார்.
அங்க போய்
சைக்கிள் ஓட்டோட்டி இப்படி தூக்குறாரு, அந்த கை நடுங்கலையாமா.
ஓட்டுறாங்க அவங்க சைக்கிள் யாருமே ஓட்டுறது இல்லை.
கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாம வானம் ஏறி வைகுந்தம் போக பாக்குறாரு. போட்டு அப்படியா. தயவு செய்து நீங்க எல்லாம் உணருங்கள். இந்த வடக்கு இந்த பகுதி அங்கேரிபாளையம் பகுதிக்கு நீங்க தான் உயிர் மூச்சு. நீங்க நினைச்சா கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வரும். உங்ககிட்ட தான் உழைக்கும் திறன் இருக்குது. நீங்க தான் நிர்வாக பொறுப்பு. உங்களை உற்சாகப்படுத்தினா தான் சின்னவங்க பெரியவங்க, அந்த ஜாதி இந்த ஜாதி, அந்த மதம் இந்த மதம், எந்த மதம் கிடையாது. எல்லாம் நம்ம சொந்த மதம் தான். எல்லா மக்களும் நம்ம மக்கள் தான். இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர்கள், வட மாநிலத்தவர், அப்படி இப்படின்னு எல்லாரையும் ஒரு தாய் மக்களாக நினைத்து நீங்க திறமையாக கட்சி வேலை பார்க்கணும். பார்ப்பீங்களா? கட்சி வேலை பார்க்கறதுக்கு அடையாளமா பத்து ரூபா உறுப்பினர் அட்டை நீங்க கட்டின தொகை. இந்த அட்டையை அடிக்கிறதுக்கு எவ்வளவு ஆகுது தெரியுமா? அறுபது ரூபா செல்ற. இந்த உறுப்பினர் அட்டை எல்லாருடைய பாக்கெட்லையும் இருக்கணும். ஒருத்தருக்கு கொடுத்து கொடுக்காம ஏமாத்தாதீங்க, தயவு செய்து எல்லாருக்கும் கொடுங்க.
நீங்க ஏமாத்தினா பென்டிரைவ் பென்டிரைவ் இருக்குல்ல, இதுல எந்த அட்டையை யார் கொடுக்காம வச்சுட்டாலும் பென்டிரைவ் போட்டீங்கன்னா அந்த அட்டை வந்துடும். தயவு செய்து அவரவருடைய உறுப்பினர் அட்டையை வீடு வீடா போய் கொடுங்க. இந்த பத்து நாளா உங்க எம்எல்ஏ ஓட்டு கேட்க போனாரு, அதுக்கப்புறம் இப்ப எல்லா வீட்டுக்கும் போயிட்டு இருக்காரு. உறுப்பினர் அட்டை தர்றதுக்கு போயிட்டு இருக்கிறீங்கல்ல. இந்த பகுதிக்கு நானும் வார்டு வார்டா வருவேன், உங்க எம்எல்ஏவும் வருவாரு. பகுதி பொறுப்பாளர் போட்டு வார்டுக்கும் பொறுப்பாளர் போட்டு இந்த உறுப்பினர் அட்டையெல்லாம் பத்து பாஞ்சு நாள்ல வீடு வீடா போய் கொடுக்கணும். ஒரு அட்டை கொடுக்காம விட்டாலும் அது நம்ம அம்மாவுக்கு செய்யற பாவம், எடப்பாடியாருக்கு செய்யற பாவம், புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு செய்யற பாவம். தயவு செய்து எல்லாருடைய பாக்கெட்லேயும் போட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, இப்ப பகுதியில பதினாலு பொறுப்புகள் இருக்குது, பதினாலு அணிகள். அந்த அணிகளுக்கெல்லாம் இளம் வயதை சேர்ந்த இளைஞர்களாக, இளம் பெண்களாக, பாசறை, அப்புறம் பேரவை, மகளிர் அணி, தொழிற்சங்கம், மாணவர் அணி, இலக்கிய அணி, என்னென்ன அணி இருக்கோ எல்லா அணிக்கும் பதினைந்து அணிகளுக்கும் போட்டு உடனடியாக எம்எல்ஏ மூலமா நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்ப்பிச்சா நாங்க அதை நிச்சயமாக பட்டியலில் ஒரு வாரம் பத்து நாள்ல வர வைக்க முடியும் என்பதை சொல்லிக்கொண்டு, குறிப்பான வேண்டுகோள், கடைசியா உரை முடிக்கும் போது நம்ம வெற்றி பெற வேண்டும் என்றால் ஒற்றுமையா இருக்கணும். நமக்குள்ள ஊடுருவி சண்டை சச்சரவு உண்டாக்கி விடுறவங்களுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. அன்பை பொழிய வேண்டும். எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்ச புதுசுல பணக்காரன் ஏழை, இந்த மதம் அந்த மதம் நம்ம மதம் அப்படிங்கிற வேறுபாடு இல்லாமல், ஜாதி மதம் பார்க்காமல், ஏழை பணக்காரன் என்று பார்க்காமல் எல்லோரும் ஒரு தாய் மக்கள் என்று எம்ஜிஆர் சொன்னதுனால, நாம் எல்லாம் ஒரு தாய் மக்களாக செயல்பட்டதுனால அன்றைக்கு அண்ணா திமுகவை யாராலும் அசைக்க முடியல. திருப்பூர் என்றால் அண்ணா திமுகவுடைய எஃகு கோட்டை. இன்னைக்கு நான் இருப்பேன், நாளைக்கு என்னோட இடத்துக்கு நீங்க வரலாம், இல்லை இன்னொருத்தர் வரலாம், யார் வேண்டுமென்றாலும் இந்த கட்சியில எந்த பதவிக்கு வேண்டுமென்றாலும் வரலாம். பாரம்பரிய உரிமை கிடையாது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு புரட்சித் தலைவி அம்மா, அம்மாவுக்கு எம்ஜிஆருக்கு இரத்த சொந்தம் கிடையாது. அம்மாவுக்கு பிறகு அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியாருக்கு அம்மாவுக்கு இரத்த சொந்தம் கிடையாது. வகை வழி வழியாக வகை வகையாக கட்சிக்காக உழைத்ததனால் பதவி வழங்கப்படுகிறது. அப்படித்தானே?
யார் இந்த இடத்துக்கு வேண்டுமென்றாலும் நாளைக்கு வரலாம். அதனால திறம்பட உழைத்து சிறப்பாக இந்த இயக்கத்தை வழிநடத்தி ஆட்சி பொறுப்பிலே எல்லாத்துக்கும் எல்லா பொறுப்பும் இருக்குது. தயவு செய்து சிறப்பாக செயல்படுங்க, ஒற்றுமையாக செயல்படுங்க. இந்த உறுப்பினர் அட்டையை வீடு வீடாக கொண்டு போய் சேர்த்து நல்ல பெயர் வாங்கி கொடுங்க. உங்க சட்டமன்ற உறுப்பினர் வசிக்கிறது இந்த வார்டில் தான், இந்த பகுதியில் தான் நீங்க இருக்கிறீங்க. அவருக்கு நல்ல பெயர் வாங்கி கொடுத்து கட்சியில மேலும் மேலும் அவர் உங்களுக்காக உழைப்பதற்கான ஒரு உற்சாகத்தை உருவாக்கி தாருங்கள் என்று தாயோடு நம்ம அம்மாவின் அருளோடு உங்களை வேண்டி விரும்பி கேட்டு மீண்டும் ஒரு முறை இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்து உங்களை எல்லாம் வாரத்தின் முதல் நாளில் அழைத்து வந்த பகுதி செயலாளர், மாநகராட்சி மன்ற உறுப்பினர்கள், உங்கள் சட்டமன்ற உறுப்பினர் ராமசாமி அண்ணன், சாமி கணேஷ் போன்றவர்களுக்கு நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நான் பார்க்கலாண்ணா, பார்க்கலாண்ணா. சரி, நான் அப்படி பார்க்கலாம். நான் நான் இன்னும் கொஞ்சம் அகலமா நீங்கள் ரெடி சார்? ரெடி ஐயா, பார்க்கலாம். ஓகேண்ணா, ஓகேண்ணா.